நம்மகிட்ட
எல்லாமே கேட்குற ஒன்றே ஒன்று என்னன்னா, டேமேஜ் இருக்குமா இல்லை ஸ்க்ராட்ச் இருக்குமா எல்லாமே அப்படி.
இல்லை. யூஸ்டு மொபைலுக்கு வாரண்டி கொடுக்குற ஒரே ஷாப் வந்து நம்ம ஸ்டார் மொபைல்.
ஸ்டார் மொபைல்ஸில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் மொபைலுக்கே பார்த்தீங்கன்னா இஎம்ஐ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்களா. ஸோ யாரும் மறந்துடாம மிஸ் பண்ணாம பாருங்க. So hi guys, back to our channel hello game Discord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோடம்பாக்கம் மீனாட்சி காலேஜுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்கும்.
ஆப்போசிட்.
இப்போ பார்த்தீங்கன்னா மெட்ரோ வேலை போயிட்டு இருக்கனால உங்களுக்கு கடை கரெக்டாக எக்ஸாக்டானா நம்ம பெட்ரோல் பங்க் அந்த சந்தில் வந்து கரெக்டாக இருக்கும்னா, நம்ம பெட்ரோல் பங்க் சந்தில் வந்தீங்கனாலே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார் மொபைல்ஸ் இருக்கும்.
ஆமாம், கரெக்டாக இருக்கும்.
நம்ம அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா ஓனர். எப்போ இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் பிரதர்.
நல்லா இருக்கீங்களா? நம்ம கிட்ட எத்தனை பிரான்ச் நம்ம மொத்தம் இருக்கு?
ஸோ சென்னையில் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து 5 பிரான்ச் இருக்குது. ஸோ இதுதான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பிரான்ச்சு.
ஓ, கோடம்பாக்கம் தான் ஃபஸ்ட்டு பிரான்ச்சா?
ஆமாம், கோடம்பாக்கம் தான் ஃபஸ்ட்டு பிரான்ச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து டி நகர், அப்புறம் பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம், அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அசோக் நகர், அடுத்து வந்து தாம்பரம்.
இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா யூஸ்டு மொபைல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக சும்மா பக்காவாக கிடைக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மொபைலாக போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஐஃபோன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
சரி வாங்க. வந்து ஐஃபோனில் XR. So XRல பார்த்தீங்கன்னா வந்து 120 GB. So iPhone XR வந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வந்து 15,000 ரூபாய் நம்ம வந்து இதாவது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 65 GB வந்தால் 5,000 வரும், 120 GB வந்தால் 17,000 பட்ஜெட் வரும் நம்மகிட்ட.
எல்லாமே கேட்குற ஒன்றே ஒன்று என்னன்னா, டேமேஜ் இருக்குமா இல்லை ஸ்க்ராட்ச் இருக்குமா எல்லாமே அப்படி கேட்குறாங்க.
இல்லை, மோஸ்ட்லி நீங்கள் ஃபோனை பார்த்தா தெரியும் நினைக்கிறேன்.
எல்லாம் நான் பார்த்தேன் வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது.
எந்த வித ஃபோனில் டென்டோ ஸ்க்ராச்சஸ் மோஸ்ட்லி எதுவுமே மோஸ்ட்லி இருக்காது. எதுக்கு ஸ்டார் மொபைலை சூஸ் பண்ணுன்னா ரெண்டே ரீசன் தான். அதாவது வந்து யூஸ்டு மொபைலுக்கு வாரண்டி கொடுக்குற ஒரே ஷாப் வந்து நம்ம ஸ்டார் மொபைல். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து யூஸ்டு ஃபோனுக்கு வந்து எங்கேயுமே இஎம்ஐ ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம ஸ்டார் மொபைலில் இஎம்ஐ வந்து ப்ரொவைட் பண்ணுவோம்.
ஆமாம், எங்கேயுமே ப்ரொவைட் பண்ணாம மீன்ஸ் நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது அந்த மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார் மொபைல்ஸில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் மொபைலுக்கே பார்த்தீங்கன்னா இஎம்ஐ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்களா. ஸோ யாரும் மறந்துடாம மிஸ் பண்ணாம பாருங்க. நெக்ஸ்ட் அப்படியே ஒரு ஒரு மொபைலாக போயிடலாம்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா iPhone 11. iPhone 11 64 GB நம்மளோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 18,000 ரூபாயும் ஸ்டார்ட் ஆகுது.
என்ன சொல்கிறீங்க? 18 தானா?
ஆமாம், iPhone 11 வந்து 64 GB. இதுவே 120 GB வந்து 20,000 ரூபாய் பட்ஜெட்டில் வந்து நம்மகிட்ட வந்து இதாக ஸ்டார்ட் ஆகும்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம நீட் அண்ட் க்ளீனாக பக்காவாக இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். நேரில் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 12 மினி, ரொம்ப வந்து காம்பாக்டான சைஸில் iPhone 12 mini எங்கிட்ட தாராளமாக பார்க்கலாம். 21 ரூபா பட்ஜெட்டில் iPhone 12 mini எங்கிட்ட வாங்கிக்கலாம்.
கைக்குள்ளே இருக்கு மொபைல். 23 தானா?
22 பட்ஜெட் நம்மகிட்ட வரும்.
ஓ, 22.
ஆமாம். அடுத்து வந்து iPhone 13 mini. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 30 பட்ஜெட் நம்மகிட்ட வரும். 256 GB, like brand new கண்டிஷனில் ஃபோன் இருக்கும்.
ஆமாண்ணா, பக்காவாக
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா iPhone 12. 12 பார்த்தீங்கன்னா வந்து நம்மகிட்ட 64 GB starting வந்து 24,000 பட்ஜெட்டில் வருது. இதே 120 GB பார்த்தீங்கன்னா வந்து 27,000 பட்ஜெட்டில் வந்து நம்மகிட்ட வரும் iPhone 12.
எல்லாமே. ம்,
ஸோ ஐஃபோனில் வந்து 12 ஏன் கொஞ்சம் நல்ல ஒரு சேல் ஆகும்னா, ஐஃபோனில் வந்து ஃபஸ்ட்டு 5G வந்து iPhone 12 தான்.
ஆமாம். நான் 11 வச்சிருந்தப்போ கூட 5G support ஆகல.
ஸோ அடுத்து
பட் ஆனால் 12ல இருந்தால் தான் ஸ்டார்டிங்னு சொல்லி சொன்னால் கேள்விப்பட்டிருக்கேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா iPhone 13. ஐஃபோன்லேயே அதிகமாக சேல் ஆகிற ஃபோன் iPhone 13 தான் இருக்கும் மோஸ்ட்லி.
கண்டிப்பாக
ஸோ iPhone 13 பார்த்தீங்கன்னா வந்து நம்மகிட்ட வெறும் 35,000 ஸ்டார்ட் ஆகும்.
35லேருந்து தான் பார்த்தீங்கன்னா 35லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்.
iPhone வாங்கணுன்ற கனவு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து வாங்கிக்கோங்க. எல்லாமே லோ பட்ஜெட்டில் கம்மி பட்ஜெட்லாம் விற்கிறாங்க. எதுவுமே உங்களுக்கு ஸ்க்ராட்சும் கிடையாது, டென்ட்டும் கிடையாது. பக்காவான பீஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு காமிச்சு எல்லாமே ஓப்பன் பண்ணி எல்லாமே பார்த்து தானே வாங்கிட்டு போகலாம் பீஸு.
எல்லாமே.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து iPhone 14. ஸோ 14 பார்த்தீங்கன்னா வந்து நம்மகிட்ட வந்து ப்ராடக்ட் ரெட், இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து எங்கேயுமே நீங்கள் பார்க்கவே முடியாது.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரியான கலர்ஸ் தான் இது. ஸோ iPhone 14லாம் வந்து நம்மகிட்ட வெறும் 40,000 பட்ஜெட்லேருந்து நம்மகிட்ட வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆமாம்.
40லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அடுத்து பார்த்தீங்கன்னா iPhone 15. 15லாம் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் நம்மகிட்ட 48,000 ரூபா பட்ஜெட்டில் iPhone 15 எங்கேயுமே நீங்கள் மோஸ்ட்லி வாங்க முடியாத பட்ஜெட்டில் வந்து அண்டர் வாரண்டியில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 6 to 7 month என்ன கம்பெனி வாரண்டிலே இருக்கும்.
கண்டிப்பாக நான் கேள்வி பார்க்காத பைசா தான் இருக்குது. ம்,
இது போக வந்து நம்ம 1 இயர் வாரண்டியை ப்ரொவைட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ iPhone 15. So இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸ் சீரியஸ் நிறைய பேர் லைக் பண்ணுற ஃபோன் இது 15 Pro Max. So இது 14 Pro Max, அது 13 Pro Max.
இது 13 Pro Max எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம காம்பேக்ட்.
So iPhone 13 Pro Max பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட ஸ்டார்டிங் வந்து 54,000 ரூபாய் தான் நம்மகிட்ட வந்து ஸ்டார்ட் ஆகுது iPhone 13 Pro Max. இதே 14 Pro Max ஆயிருச்சுன்னா நம்மகிட்ட வெறும் 75,000 ரூபாய் தான் நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
75லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசாக நம்ம ஷோரூமில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது.
ஆமாம், iPhone 14 Pro Max.
இதை பாருங்கள், மொபைல் ஒன்று ஒன்று சும்மா பக்கா கண்டிஷனில் வேறு லெவலாக இருக்குது. அதில் அது
அடுத்து பார்த்தீங்கன்னா iPhone 15 Pro Max. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மகிட்ட வெறும் 90 ரூபா பட்ஜெட்டில் iPhone 15 Pro Max ரொம்ப லைட் யூஸ் பண்ணது.
லைட் யூஸ் ஒர்க் தான்
ரொம்பவே லைட் யூஸ், ஜஸ்ட் ஒரு 2 to 3 month old தான் இருக்கும். இதெல்லாம் லைக் பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்கும் இந்த ஃபோன்லாம்.
எல்லாமே. 3 months அந்த மாதிரி யூஸ் பண்ண மொபைல்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ப்ரோவில் பார்த்தீங்கன்னா 15 Pro, 14 Pro, 13, 12 ப்ரோவில்.
அப்புறம் ப்ரோ சீரியஸ் இது 12 Pro, 13 Pro. So most நம்ம எல்லாமே இருக்கும். ஐஃபோன்
இப்போ நம்ம கிட்ட யாருன்னா வந்து மொபைல் எக்ஸ்ட்ரா இப்போ இல்லாத மொபைல் கேட்டால் கூட நீங்கள் அதே ரெடி பண்ணி கொடுப்பீங்களா?
மோஸ்ட்லி இங்கே எல்லா மாடலுமே இருக்கும். மேபி உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம காட்டுறதான் ஃபோனு கிடையவே கிடையாது.
ஓகே,
அவங்களுக்கு வந்து வேறு ஏதாவது கலரோ இல்லை வேறு ஏதாவது ஜிபியோ இல்லை வேறு வேரியண்ட்டோ வேணும்னா உடனே மோஸ்ட்லி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
உடனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
நியர்பை ஸ்டோர்ஸில் உங்கள்ட்ட கண்டிப்பாக அங்கே எங்கே ஸ்டாக்ஸ் இருக்கும், உடனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 10 நிமிஷம் கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே.
ஸோ iPhone 12 Pro பார்த்தீங்கன்னா வந்து நம்மகிட்ட வெறும் 36,000 ரூபாய் ஸ்டார்ட் ஆகும் iPhone 12 Pro.
36ல இருந்தானா?
ஆமாம். ஸோ ஒரு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு யூடியூபராக ஸ்டார்ட் அப் பண்ண போகிறீங்க அந்த மாதிரிலாம் நீங்கள் இந்த மாதிரி ஃபோன்லாம் நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஏன்னா ட்ரிபிள் கேமரா ஆப்ஷனில் 5G ஃபோன்லாம் வந்துடும்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா, எல்லாமே சூப்பராக இருக்குது.
அப்புறம் iPhone 14 Pro பார்த்தீங்கன்னா வந்து நம்மகிட்ட வெறும் 67 பட்ஜெட்லேயே நம்மகிட்ட iPhone 14 Pro start ஆகும்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெளில போயிட்டு அதிக ப்ரைஸில் வாங்கி தேவையில்லாத இது பண்ணுறீங்க. நீங்கள் இங்கே ஸ்டார் மொபைல்ஸ் வந்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் பிராண்ட் நியூ மாதிரியே உங்களுக்கு கண்டிஷன் சூப்பர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறாங்க. இதெல்லாம் லைட் யூஸ் மாடலும் இருக்குது, உங்கள்கிட்ட ஹெவி யூஸும் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் எல்லாமே
இல்லை இதில் இல்லை iPhone 14 Pro 15 Proலாம் வந்து பார்த்தீங்கன்னா
நம்ம ஃபாலோவர்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆஃபர் இருக்குன்னு சொல்லி சொல்லி நீங்கள் அதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அது என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக வந்து உங்களுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கணும். எங்களுடைய ஸ்டாஃப்ட்ட வந்து என்ன ஐ மீன் 5,000 ரூபாய்க்கு மேலே என்ன ஃபோன் பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுடைய சப்ஸ்கிரைபராக இருந்துச்சாங்கன்னா, ஸோ உங்களுடைய சப்ஸ்கிரைபர் இருந்தாங்கன்னா எங்களுடைய ஸ்டாஃப்ட்டை வந்து அந்த ஃபோட்டோவை வந்து காட்டணும் உங்களுடைய சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு காட்டினாங்க அப்படின்னா வந்து வாங்குற எல்லா ப்ராடக்ட்டுக்கு வந்து நெக் பேண்டு அல்லது வந்து ஸ்மார்ட் வாட்ச், ஒரு 30,000 மேலே வாங்கினா ஸ்மார்ட் வாட்ச் வரும், இல்லாட்டி ஸ்பீக்கர், அந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி காமிச்சு. வாவ், சூப்பர்ண்ணா.
ஸோ மஸ்ட்டாக வந்து நெக் பேண்ட் ஆஃபர் ஷூராக கொடுத்துருவோம்.
ம்,
ஸோ இது போக வந்து எந்த பட்ஜெட் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆஃபர்ஸ் வந்து நாங்களே வந்து கொடுத்துருவோம்.
அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிஃப்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வருதான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் உங்கள்கிட்ட காமிச்சாலே போதும்.
பண்ணிட்டு காமிச்சா மட்டும்தான் இது கொடுப்பாங்க.
5000க்கு மேலே நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு நெக் பேண்டோ ஆர் ஹெட்செட் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ப்ரைஸுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு கிஃப்ட் வரும். மறந்துடாமல் மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்க.
நம்மக்கிட்ட வந்து டோஃபின் ஒரு ஆப் இருக்குது.
ஓகே,
ஸோ வந்து நீங்கள் உங்களுடைய ஓல்டு ஃபோனை வந்து நீங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னா வந்து எங்களோட ஆப்பில் நீங்கள் தாராளமாக சேல் பண்ணிங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருந்து நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். அந்த ஃபோனோட கண்டிஷன்ஸை மட்டும் நீங்கள் வந்து போட்டாலே போதும். ஸோ வந்து எங்களுடைய எங்களோட பிக்கப் பர்சனை வந்து டேரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டு ஃபோனை செக் பண்ணிட்டு
ஆ ஓகே, வீட்டில் இருந்துட்டு நம்ம அந்த ஆப்பில் போட்டாலே போதும்.
ஆமாம், பக்காவாக இருந்தால் அங்கே வச்சு இன்ஸ்டன்டாகவே பேமெண்ட் கொடுத்துட்டு ஃபோன் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
டேரெக்டாக நீங்கள் வந்து ஃபோனை பார்த்து செக் பண்ணிட்டு அமௌண்ட் எவ்வளோ கையிலே பேமெண்ட் கொடுத்துட்டு ஃபோன் வாங்கிடும். கைஸ், ஃபோனை விற்கணும்னா நீங்கள் ஏன்ச்சினா இனிமேல் இங்கே கடைக்கெலாம் வர வேணாம். இவங்களோட ஆப்பை டவுன்லோட் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன ஃபோனில் என்னென்ன கண்டிஷன், இல்லை சார்ஜர் இல்லையா, இல்லை ஃபோன் இந்த மாதிரி உடஞ்சிருக்கு, அந்த மாதிரி கண்டிஷன் நீங்கள் போட்டாலே போதும். உங்கள் வீட்டுக்கே வந்து டேரெக்டாக பார்த்துட்டு ஃபோனை ஒரு வாட்டி பார்த்துட்டு பேமெண்ட் கையிலே பண்ணிட்டு ஃபோனை வாங்கிப்பாங்க.
ஸோ மறக்காமல் நீங்கள் டோஃபி ஆப்பை டவுன்லோட் பண்ணிடுங்க.
அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல்ல போட்டுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வரும்போது உங்களை சந்திக்கிறேன். பாய்.